Good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். யாராவது என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒன்றும் வேலை ஒன்றும் இல்லை, ரொம்ப நான் வேலையெல்லாம் எதுவுமே இல்லாதனால சரின்ட்டு இன்றைக்கி ஹோம் டூர் போடலான் இருக்கோம். சரிங்களா? நம்ம ரூமோட ஹோம் டூர் போடுறோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பை. இந்த ரெண்டு டோர் வச்சுருக்கு பார்த்தீங்களா? அதில் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிறது, ரைட் சைடில் உள்ள டோரு நம்மளுது, லெஃப்ட் சைடு உள்ளது இன்னொருத்தவங்களுது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. பார்த்துங்க, தெரியுதுங்களா? திறந்த உடனே இவ்வளோ தான் பெட்டு நமக்கு. ரூமோட அகலம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கட்டில் வந்து 3 அடி தான், 3.25 அடி கட்டில். ரூமு வந்து 6 அடி. ஆமாம், நீளம் வந்து 6, அகலம் வந்து 6 அடி, நீளம் வந்து ஒரு 10 அடி இருக்குது மக்களே. ஆமாம், நீளம் வந்து 10 அடி. கட்டில் வந்து எத்தனை அடின்னு எனக்கு சரியாக தெரியல நீளம். ஆனால் ரூமு வந்து 10 அடி. ஓகேங்களா? நம்ம ரூமுக்குள்ளே இப்போ போகிறோம். இப்படி நம்ம நேராக போக முடியாது, சைடில் தான் நம்ம இப்படி போகணும். நம்ம சைடில் தான் இப்படி போகணும். இது வந்து ஃபேனு, நம்ம ஓனர் வந்த புதுசில் கொடுத்தாரு நமக்கு ஃபேனு. இது இப்போ வெயில் காலத்துக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும். இப்போ பனிக்காலங்கிறனால சும்மா தான் வச்சுருக்கேன், ஒன்றும் யூஸ் இல்லை. ஆமாம், அப்படியே பாருங்கள். இது வந்து நம்ம அந்த லுல்லு மாலில் வந்து ஆஃபரில் வாங்கின மைக்கு, அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ், அது நான் கையில் கட்டுற வாட்ச்சு. அப்புறம் நான் யூஸ் பண்ணுறது தேங்காய் எண்ணெய், ஆயிலு, வேஸ்லின். அந்த பனிக்காலம் வந்துச்சுன்னு வைங்களேன் தேய்க்கிறதுக்கு. அப்புறம் பாடி ஸ்ப்ரே இதெல்லாம் இருக்குது. வேறு வைக்க இடம் இல்லாதனால இங்கே வச்சுருக்கோம். ஃபோனு சார்ஜரு. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடி. இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு அடுப்பு, கரண்ட் அடுப்பு. இதுவும் ஓனர் வந்த புதுசில் தான் வாங்கி கொடுத்தாரு. அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், மேலே வந்து மசாலா ஐட்டம்லாம் வச்சுருக்கோம். எல்லா மசாலா ஐட்டமும் பாட்டிலில் போட்டு, பட்டை, கிராம்பு, இது வந்து கடுகு, வெந்தயம், இந்த ஐட்டம் ஃபுல்லாக வந்து மேலே வச்சுருக்கோம். இது நம்ம ஊரில் வாங்கிட்டு வந்த பெருங்காயத்தூள். ஆமாம், அது வந்து சிக்கன் மசாலா, மஞ்சள் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே வச்சுருக்கோம். இது சர்க்கரை. இந்த இதில் வந்து டீ தூள் இருக்குது, இதில் வந்து மசாலா ஐட்டம் இருக்குது. இது என்னடா வலைன்னு பார்ப்பீங்க. இது வந்து அந்த ஜூஸ் புளிகிற வலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலை தான் இது. சரி, அடுப்படியில் இருக்கிறனால அது இதாயிருமேன்னு கேரி பையில் போட்டு வச்சுருக்கேன். இதான் மக்களை இந்த ரூமு, நம்ம ரூமு. ஆமாம், அப்புறம் வந்து சின்னதாக ஒரு ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்காருங்க. இவ்வளோ தான் ஃப்ரிட்ஜு.
பார்த்துங்க, ஃப்ரிட்ஜு வந்து கரெக்டாக ஒரு 3 அடி தான் இருக்கும் ஃப்ரிட்ஜு. நம்ம ஃப்ரிட்ஜு இதுதான். அப்படியே பாத்ரூமுக்கு போனீங்கன்னா நமக்கு இதுதான் பாத்ரூமு. உட்கார்றது கூட வசதி இருக்காது, அந்த அளவுக்கு தான் இருக்கும் பாத்ரூமு. பாத்ரூமில் நமக்கு தேவையானதெல்லாம் வச்சுருப்போம். ஆமாம், அது தோசைக்கல் வைக்க இடம் இல்லை, சரின்னு தூக்கி அங்கே வச்சுருக்கேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்புறம் நமக்கு பல்லு விளக்குற பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, குளிக்கிற ஷாம்பு, அப்புறம் பாத்ரூமுக்கு தேவையான லிக்யூடு, நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற சிந்தால் சோப்பு. இங்கிட்ட அப்படியே ஷவர் மேலே இருக்குது. இவ்வளோ தான் மக்களே நம்ம ரூமோட இது. இது வந்து அளவு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், கரெக்டாக வந்து 1 2 2.5 அடி தான் மக்களே. 2.5 அடியிலேருந்து 3 அடி வரையும் தான் வரும் பாத்ரூமோட லென்த்து. ஆமாம், பார்த்துங்க. அப்படியே இங்கிட்ட திரும்பினீங்கன்னா ரூம் இந்த சைடு. நம்ம ரூம் இவ்வளோ தான். அடியில் நமக்கு தேவையானதெல்லாம் வச்சுருப்போம். அடியில் பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி கிடக்குதுன்னு நினைப்பீங்க, ஆனால் வந்து நமக்கு தேவையானது எல்லாமே. இது வந்து இந்த ஊரை வந்து ரைஸு அப்பு காசுன்னு சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும். இந்த ரைஸ் தான் நம்ம வந்ததுலேருந்து இன்ன வரையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஃபரில் போட்டோம்னா எடுத்துக்கிறது. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த சைடு வந்து வரமிளகா, அதில் வந்து பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, லொட்டு லொசுக்கு எல்லாமே. இது வந்து நான்ஸ்டிக் தவா அந்த மாதிரி வச்சுருக்கேன். இடம் இல்லாதனால இப்படி வச்சுருக்கேன் மக்களே. இந்த சைடு பார்த்தீங்கன்னா குக்கரும் பால் சட்டியும் வச்சுருக்கேன். இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து வெங்காயம்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாதாம் இங்கே கிடக்கு. இது வந்து வெங்காயத்துக்கு. அடியில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, பூண்டு இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இதுதான் நம்மளோட ரூமு. அப்புறம் எப்படியே வந்தீங்கன்னா தண்ணி கேனு ஒரு 3 கேன் இருக்குது. ஆமாம், தண்ணி கேனு ஒரு 3 கேன் இருக்குது, அவ்வளோதான். அப்படியே மேலே வந்தீங்கன்னா குளிருக்கு பொறுத்துற பெட்ஷீட்டு நம்ம லாண்ட்ரியில் கொடுத்து அயன் பண்ணி வச்சுப்போம். ஒரு சமயம் அங்கேயும் கொடுப்போம், ஒரு சமயம் வந்து நம்மளும் அயன் பண்ணிப்போம். இது என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது இந்த மாத்திரையெல்லாம் இதில் வச்சுருக்கேன் மக்களை. ஊர்லேருந்து கொண்டு வந்த மாத்திரை. இது என்னடா பச்சை பை அப்படிம்பீங்க. இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி உம்ரா போயிருந்தேன். உம்ரா அந்த துணி, அந்த துண்டு சொல்லுவாங்களா, அந்த துணி அது இருக்குது. அவ்வளோதான்.
இதுதான் நம்ம டிரைவரோட ரூமு. ஒவ்வொருத்தவங்க ரூமு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ரூமோட கெப்பாசிட்டி இந்த அளவு தான் இருக்குது. நான் இந்த ரூம் அதை தான் சரி இந்த கட்டில் ஒரு 2 அடிக்கு அப்படியே வெட்டலான்னு பார்க்குறேன். இந்த ஒரு ஜானுக்கு வெட்டினோம்னு வச்சுங்களேன், நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ கிடைக்கும். இதில் ஒரு 1.5 அடியும் இதில் ஒரு இன்ச்சு ஒரு அடிக்கும் வெட்டினோம்னு வச்சுங்களேன், ஒரு 2 இன்ச்சு இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். பார்ப்போம், அந்த நோம்பில் தான் வெட்டலான் இருக்கேன். வெட்டினா தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம், வரலாம், எல்லாம் பண்ணலாம். இதுதான் நம்மளோட ரூமு, டிரைவரோட வாழ்க்கை தான். பார்த்துக்குங்க, இவ்வளோ தான் இருக்குது. ஓகே மக்களே. ஹலோ மக்களே, என் ரூம் டூர் பார்த்துருப்பீங்க. டிரைவருக்கு இங்கே இவ்வளோ தான் ரூமு, சரிங்களா? ஒவ்வொரு வீட்டில் வந்து நல்லா பெருசாக கொடுக்குற வீடும் இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம வீட்டில் வந்து 2.5 வருஷமாக அங்கே நமக்கு பக்கத்தில் தான் ஓனர் வீடு இருக்குது. அந்த சைடு ஓனர் வீடு, இங்கே நம்ம ரூம், அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, அப்படியே ஓடிட்டுருக்கு அல்ஹம்துலில்லாஹ். பார்ப்போம், சரிங்களா? யாராவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க என் சேனலுக்கு.